ஒரு பொய், அந்த பொய்யை நம்புகிறாள். வஞ்சகமான பேச்சை கேட்கறதுனால அப்படிப்பட்ட மக்கள் அழகாக பொய்யை சொல்லுவாங்க. அது பொய் மாதிரியே இருக்காது, அது மெய், நமக்கு இஷ்டப்பட்டது போல இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தையை கேட்டதுனால, அந்த பொய்யை நம்பின காரணத்தினால அவ விழுந்து ஒரு செயல் புரிகின்றாள். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஏவாளை குறித்து பார்க்க போகின்றோம். The first woman, மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டவள். From the man she came, therefore a wombed man became woman என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அந்த ஏவாள் எப்படி விழுந்தாள் என்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏன் விழுந்தாங்க என்று சிந்தித்து பார்க்கும்பொழுது அவங்க செஞ்ச முதல் தவறு என்ன தெரியுங்களா? புருஷன் இல்லாத போது வேற ஒருத்தர் பேசுகிறத கேட்கறது. அந்த வஞ்சக பேச்சுக்கு கேட்டபடியினாலே முதல் தவறு செய்கின்றாள். அங்கே பேச்சை கேட்கின்றாள், சர்ப்பத்தின் பேச்சை, வஞ்சக பேச்சை கேட்கின்றாள். நீங்கள் சாப்பிடக்கூடாதோ என்று சொல்லி நம்ம சொல்லுவோம்ல, போட்டு வாங்கின சாத்தானாக இருக்கின்றாள். அடுத்தது பாருங்க, அவ அந்த பேச்சை கேட்டதுனால நீங்கள் சாகவே சாவதில்லை என்று ஆதியாகமம் 3வது அதிகாரம் 4வது வசனத்தில் பார்க்கிறோம். ஒரு பொய், அந்த பொய்யை நம்புகிறாள். வஞ்சகமான பேச்சை கேட்கறதுனால அப்படிப்பட்ட மக்கள் அழகாக பொய்யை சொல்லுவாங்க. அது பொய் மாதிரியே இருக்காது, அது மெய், நமக்கு இஷ்டப்பட்டது போல இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தையை கேட்டதுனால, அந்த பொய்யை நம்பின காரணத்தினால அவ விழுந்து ஒரு செயல் புரிகின்றாள். கேட்டாள், நம்பினாள், வீழ்ச்சிக்கு செயலை புரிந்தாள். அப்போ பாருங்க, 6வது வசனத்தில் அவ ஏன் செய்கிறான்றா, 6வது வசனம், அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சகப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள், அவனும் புசித்தான். இந்த அம்மா, நானும் இதெல்லாம் சாப்பிட்டா தேவர்களைப் போல ஆவேன் என்று பெருமை எங்கேயோ உள்ள வந்துடுச்சு. பிரியமானவர்களே, சாத்தானிடத்திலே பேச்சை நாம் கேட்கும்போது அவன் அழகாக அப்படி தான் விதைப்பான். ஃபஸ்ட்டு பேச்சில் அழகாக வஞ்சகமாக பேசி நம்மளை கவர்ந்து கொள்வான். ரெண்டாவது, நம்பும்படியாக சில காரியங்களை செய்வான். மூன்றாவது அந்த செயலுக்கு புஷ் பண்ணி கொண்டு போவான். ஏன்னா நீங்கள் அப்படி ஆயிடுவீங்க. இந்த லாட்ரி விற்கிற பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைய லட்சாதிபதி அப்படின்னாலுமே நம்ம போய் வாங்கிடணும். ஏன்னா நாளைக்கு நம்ம லட்சாதிபதி ஆகிட்டா எப்படியா இருப்போம்னு. அப்படி இந்த அம்மா நாமும் தேவர்களை போய் ஆயிடுமேன்னு அந்த பெருமை உள்ளே வரும்பொழுது வீழ்ச்சி. பிரியமானவர்களே, யாக்கோபு 4வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, ஆதலால் தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. நாம் இன்னைக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நான் இப்படிப்பட்ட வஞ்சக பேச்சுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஏவாளை போல பொய்யை நம்பி பெருமையை பிடித்து கொண்டு நான் நிற்பேனே ஆனால் ஆண்டவர் எனக்கு எதிராக நிற்பார். தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை தங்கும். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்கள் சிருஷ்டித்த ஏவாள் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த பாடத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் வஞ்சகமான பேச்சுகளுக்கு இடம் கொடுத்து பொய்யை நம்பி பல நேரங்களிலே விழுந்து ஆண்டவரே கதறும் பொழுது எங்கள் கரங்களை பிடித்து தூக்குறீங்க சுவாமி. நாங்கள் இன்றைக்கு உம்முடைய பாதப்படியிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை காப்பாற்றி வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து விடுதலை பெறுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.